கடந்த சில மாதங்களாக புதுவை மாநிலம் மற்றும் தமிழகத்தை உலுக்கிய போலி மருந்து தொழிற்சாலை. இந்த போலி மருந்து தொழிற்சாலையில் யார் யார் பின்னணி, யார் உடந்தை, யார் அதை தயாரித்தார்கள், எந்தெந்த அரசியல்வாதிகள் அவர்கள் உடந்தையாக இருந்தார்கள், எந்தெந்த அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்கள் என்பதை பற்றி கடந்த சில மாதங்களாக கூறியிருந்தோம். இப்ப அந்த வழக்கு சிபிசிஐடி மட்டுமல்ல, மேதகு துணைநிலை ஆளுநர் மரியாதைக்குரிய கைலாசநாதன் அவர்கள் சிபிஐக்கு வழக்கை பரிந்துரை செய்துள்ளார். அது மட்டுமல்ல, என்ஐஏ தேசிய புலனாய்வு அமைப்புக்கு இந்த வழக்கை பரிந்துரை செய்தார். ஏன்னா பல மாநிலங்களில் போயிருக்கு இந்த போலி மருந்து, பல மாநிலங்கள் உலக கொலைபாதக செயலை செய்திருக்காங்க. கொலைபாதக செயல். இந்த ராஜா யார்? ராஜாவோட பின்னணி யார்? இவர் யாரை வைத்து புதுவையில் வந்தார்? இவருக்கு யார் மேட்டுப்பாளையம், திருபுவனை, தட்டாஞ்சாவடி போன்ற இடங்களில் ஷெட்டு கொடுத்தார்கள்? எந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டது? யார் அனுமதி தந்தார்கள்? இதெல்லாம் நம்ம தோண்டும் போது பெரிய பூதம் பூதம் கிளம்பு மாதிரி வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து வந்துட்டு பத்தாயிரம் கோடிக்கு மேல என்றார். இன்னைக்கு நாராயணசாமி சொல்றாரு பத்தாயிரம் கோடிக்கு மேல என்றார். இது சம்பந்தமா இன்னைக்கு பரபரப்பான சூழ்நிலையில ஒரு மூத்த ஐஎஃப்எஸ் ஐஎஃப்எஸ் அதிகாரி சத்தியமூர்த்தி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சத்தியமூர்த்தி யார்? இந்திய ஃபாரஸ்ட் சர்வீஸ் இந்திய ஃபாரஸ்ட் சர்வீஸ் முடித்த சத்தியமூர்த்தி என்பவரை ஓசூரில் வைத்து கைது செய்துள்ளார்கள். இந்த போலி மது மருந்து தொழிற்சாலையில் முக்கிய புள்ளியாக கருதப்படுகிறார். இதற்கப்புறம் ஒரு ஜிஎஸ்டி உயர் அதிகாரி, அவர் பெயரை இன்னும் வெளியிடவில்லை, ஜிஎஸ்டி பார்க்கக்கூடிய உயர் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். புற்றுநோய் போல வருது, தோண்ட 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 புதையில போத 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 புதையல் வர மாதிரி வந்துகிட்டே இருக்குது பாண்டிச்சேரி. இது யார் யாருக்கு உடந்த? பதினாலு கார்கள் கைப்பற்றப்பட்டனன்றான். பதினாலு கார் யார் யார்கிட்ட இருக்குது? அந்த காரை வெளிப்படைய சொல்லல. சிபிசிஐடி உண்மையை வெளியே சொல்லணும். பதினாலு காரு கைப்பற்றதா சொல்றாங்க. ரெண்டு கார் யார்கிட்ட இருக்கு, ரெண்டு கார் யார்கிட்ட இருக்குன்னு தெரியும். வானாலோ அதிகாரம் படுத்துற ரெண்டு காரு, முக்கிய மந்திரி கார்கிட்ட ரெண்டு கார் இருக்குது. மீதி இந்த பத்து கார் எங்க? இந்த பத்து கார் யார்கிட்ட இருக்கு? ஏன் சிபிசிஐடி கைப்பற்ற ரெண்டு காரை? இன்னும் சிபிசிஐடி பத்து கார்களை ஏன் கைப்பற்றவில்லை? ஆவணங்களை ஏன் கைப்பற்றல? மேதகு ஆளுநர் அவர்கள், கைலாசநாதன் அவர்கள் வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெற வேண்டும் எண்ணத்தால் சிபிஐக்கு ஒப்படைத்துள்ளார். சிபிஐக்கு மட்டும் இல்ல, தேசிய புலனாய்வு அமைப்புக்கும் அதை பரிந்துரை செய்துள்ளார். ஏன்னா பல மாநிலங்களில் சென்றுள்ளது இந்த போலி மருந்து. கொலை பாதக செயலை செய்துள்ளார்கள் இவர்கள். இவர்களுக்கு யார் இங்கு அடைக்கலம் கொடுத்தார்கள்? அந்த ராஜாவுக்கு யார் யார் வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய நிதி அமைச்சரிடம் யார் அழைத்து சென்றார்கள்? அது முதல்ல தெரியணும்.
அவர் அழைச்சி சென்றது யார்? இந்த ஜெயக்குமார் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பிஜேபிக்கு சம்மந்தமே இல்லை. அவர் பிஜேபி வந்ததே petrol bunk licence, steel licence, cement licence இப்படி வந்து வணிக உரிமம் பெறுவதற்காக தான் கட்சிக்கே வந்திருக்காரு பிஜேபிக்கு ஜெயக்குமார் ரெட்டி. அவன் போற கா இடமெல்லாம் குட்டிச்சவர். ஆமா மாதிரி அவன் ஜெயக்குமார் ரெட்டி எங்க போனாலும் இந்த கட்சி நந்தா சரவணன் கிட்ட போய் நந்தா சரவணன் தோக்கடிச்சிட்டான். இப்படி பல இடங்கள் போற இடமெல்லாம் தோத்துருவாங்க. இது தெரிஞ்ச நமச்சிவாயம் தெத்தி விட்டார் அவனை. நமச்சிவாயத்தில் போனான், நமச்சிவாயம் கொஞ்சம் காலத்துல கொஞ்சம் நேரம் இருந்தான், அவர் தெத்திட்டாரு அவனை, வெளியே போடாங்க. ஏன்னா பெரிய மிகப்பெரிய கிரிமினல் அவன், கிரிமினல். அவர் கூட ஒரு வானொலி அதிகாரம் படைச்ச ஒருத்தர் கூட போயிருக்காரு. அவர் பேரை சொல்ல விரும்பல, எனக்கு அசிங்கமா இருக்கு. ஒரு உயர்ந்த பதவியில் உள்ள, மரியாதைக்குரிய பதவியில் உள்ள வானளாவிய அதிகாரம் படைத்த ஒரு ஒருத்தர் அவர் கூட போயிருக்காரு. நிர்மலா சீதாராமன் ஒரு போலி மருந்து தொழிற்சாலைக்காரன் ஏன் இட்டுட்டு போறீங்க கேட்டா நாங்க லோன் வாங்க கொடுக்கிட்டு போனோன்றீங்க. ஏன் உன் கட்சியில லோன் வாங்கி கொடுக்க ஆளே இல்லையா? ஏன் உன் தொகுதியில லோன் கொடுக்க ஆளே இல்லை? ஏழை பாளைங்க எவ்வளவு பேர் இருக்கிறான், அவன் வாங்கி கொடுக்கலாம்ல. அதுன்னு இவனை மட்டும் இட்டு போறீங்க. எவ்வளவு பணம் கிடைச்சது உங்களுக்கு சொல்லுங்க? எனக்கு திருபுவனை, மேட்டுப்பாளையம், தட்டாஞ்சாவடியில் தொழிற்பேட்டையில் யார் அலாட்மெண்ட் பண்ணது சொல்லுங்க? யார் காலத்தில் கொடுக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினேழு கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்போதைய பிப்டிக்கு தலைவர் யார்? உண்மை தெரியணும். நிறைய சுத்தி பெரிய மர்மம் முடிச்ச மாதிரி விலகுது, மர்மம் முடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. இந்த சத்தியமூர்த்தி சாதாரண ஆள் கிடையாது. கவர்னர் மாளிகையில உலா வந்திருக்கிறான். மேதகு துணைநிலை ஆளுநர் மாளிகையில் உலா வந்தவன் தான் சத்தியமூர்த்தி. கவர்னரை வைத்து வேலை நடத்தியிருக்கிறான். அப்பெல்லாம் தெரியலையா உங்களுக்கு அவன் அவனை பத்தி கிரிமினல்னு? சாமானிய மக்கள் வந்து விரட்டுறாரு அந்த ஏடிசி. இவனை எப்படி உள்ள விட்டாரு சொல்லுங்க? ஏடிசி சாமானிய மக்கள் போய் ஆளுநரை சந்திக்க நேரிட்டால் வெளியே கிடைங்க, அப்பாயின்மெண்ட் கிடையாது, வெளியே போக திருத்துறாரு. ஆனால் இந்த மாதிரி சொகுசு பேர்வழிகள், பண பேர்வழிகள், உடல் பெருத்தவன் இவனெல்லாம் உள்ள விட்டுறாங்க. இதெல்லாம் காரணம் இந்த ஏடிசி தான். நீ யார் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இவன் தகுதியானவனா? ஐஎஃப்எஸ் படிச்சுட்டு கிரிமினலா இருக்கிறான், ஒன்னா நம்பர் கிரிமினல். பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்கானுவ. இந்த ராஜாவை உண்மையிலே ராஜாவை அன்றாயிரம் விட்டு உதச்சின்னா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். அதே மாதிரி இந்த ஜெயக்குமார் ரெட்டி அன்றாயிரம் உதைக்கணும். அன்றாயிரம் உதச்சிங்கன்னா எல்லா உண்மையும் வெளியே வரும். இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, எந்தெந்த அதிகாரி சம்பந்தப்பட்டிருக்கிறான், எந்தெந்த அரசியல்வாதி சம்பந்தப்பட்டிருக்கிறான், அவன் சொத்துக்களை பறிமுதல் செய். அப்போதான் உண்மை நிலை வெளியே வரும். தொடர்ந்து தொடர்ந்து தினம் தினம் ரெண்டு பேர் ரெண்டு அதிகாரி பிடிக்கிற, ரெண்டு அதிகாரி பிடிச்ச, ரெண்டு அதிகாரி பிடிக்க, யார் யார் மாட்டுறா, எவன் செய்யறா, என்ன தப்பு பண்றான், எல்லாம் பாண்டிச்சேரி வந்து தப்பு பண்ணலான்னு வரான். பாண்டிச்சேரிக்கு வந்தால் தப்பு செய்யலாம் அப்படின்னு உள்ள வரான்.
பாண்டிச்சேரி கிரிமினல் கூடாரம், பாண்டிச்சேரி கிரிமினல் கூடாரம் ஆகி போச்சு. எங்க பார்த்தாலும் மசாஜ், எங்க பார்த்தாலும் மசாஜ் சென்டர், ஸ்பா, அழகு நிலையங்கள் எல்லாம் விபச்சாரம் கொடி கட்டி பறக்குது. ஒவ்வொரு ஸ்டேஷனும் பார்த்தா மாசம் ஒரு இன்ஸ்பெக்டர் மூணு கோடி ரூபாய் சீட்டு கட்டுறான். நான் பல தடவை சொல்லிட்டேன், மூணு கோடி ரூபாய் சீட்டு கட்டுறான் இன்ஸ்பெக்டர்லாம். வருவாய் என்ன, வருமானம் என்ன, எப்படி கட்டுற சொல்லு? நீ என்ன உழைச்சி சம்பாதிக்கிறியா? ஒவ்வொரு பாரு, ரெஸ்டாரண்ட் எல்லாத்தையும் அடிச்சு புடுங்குறீங்க காசை. ரொம்ப கேவலமான நிலையை சம்பாதிக்கிறீங்க. அதெல்லாம் ஒட்டாது உங்களுக்கு, உண்மை சொல்றேன், ஒட்டாது. குடும்பம் நல்லா இருக்காது. அதனால நேர்மையை சம்பாதிங்க. இந்த ராஜாவை சுற்றி உள்ள மர்ம முடிச்சுகளை விளக்க வேண்டியது ஆளுநர் தான். எந்த உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உடனே கைது செய்யணும். இல்லையா தார்மீக பொறுப்பேற்று அவங்க பதவி விலகணும். இதை விட கொடுமை என்னன்னா, இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் குணசேகரன் ஒரு கிரிமினல். அவர் மீது சிபிசிஐடி வழக்கு மூன்று பிரிவு வழக்கு இருக்குது. தேடப்படும் குற்றவாளியை கூட அறிவிச்சாங்க. அவர் ஒரு கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு ஆர்எஸ்எஸ் மீட்டிங்ல உட்காந்துருக்காரு. மேல ஏறி மாற ஜெம்பமா தீரம் போல அப்படிதான் இருப்பான் போல இருக்கு. ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல இப்போது சமீப அண்ணாமலை வந்தார். அந்த கூட்டத்துல மேடையில உட்காந்துருக்காரு. ஏட்டா சூடு சொன்ன கிடையாது உனக்கெல்லாம்? சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அரசு சொத்து, அதை ஒப்படைச்சிரு. மானம் கட்டவனே, அதை ஒப்படைச்சிரு. உன் சொத்து உங்க அப்பா சம்பாரிச்ச சொத்து அது, இல்லை நீ சம்பாரிச்ச சொத்து அது. அரசு சொத்தை ஆட்டை போட்டு விட்டு உன் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு, பதினஞ்சு பேர் மேல. இந்த சிவசங்கர ஒருத்தர் அதுல எம்எல்ஏ பதவி தாய் தகுதி இல்லாம வந்து ஜெயிச்சு வந்துட்டான். சிவசங்கர் அதுல ஒரு ஆள், அவர் மேலேயும் சிபிசிஐடி வழக்கு போட்டிருக்கு. அது பாபு என்றவர் மேலே சிபிசிஐடி வழக்கு போட்டிருக்கு. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பல்வேறு கட்சிக்கு போயிடுறாங்க. இவர் ஆர்எஸ்எஸ் குணசேகரன் ஆர்எஸ்எஸ் போயிட்டாரு, பாபு சிவசங்கர எல்ஜேகேன்னு ஒன்று போயிட்டாங்க. எல்ஜே எல்ஜேகே யாரு? அவங்க ஒரு கிரிமினல். பர்மால இருந்து அகதியா வந்து பிழைக்க வந்து இங்க கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தவர் அப்படின்னு நினைக்கிறார். அது நடக்காது, ஒருபோதும் நடக்காது. திரும்பவும் கூறிக்கொள்கிற இந்த உண்மையான விசாரணை வேணும். இந்த மது போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் உண்மையான விசாரணை வேணும். வெள்ளை அறிக்கை கவர்னர் வெளியிடணும், சிஎம் வெளியிடக்கூடாது. சிஎம் எதுக்கும் வாய் திறக்க மாட்டார், அது தெரிஞ்சுக்காது, ஊரு போல தெரிஞ்சு போச்சு, எதுக்கும் வாய் திறக்க மாட்டார். ஆனால் உண்மையான வெள்ளை அறிக்கையை கவர்னர் வெளியிட வேண்டும். அப்போதுதான் நேர்மையான விசாரணை நடைபெற வேண்டும், உண்மையான மக் பதில் மக்களுக்கு கிடைக்கும். இந்த ராஜாவை சுத்தி இருப்பவர்கள் யார் யார்? ஜெயக்குமார் ரெட்டி, சத்தியமூர்த்தி, ஜிஎஸ்டி அதிகாரி. என்னென்ன ஒரு அதிகாரி சம்பளம் வாங்குறான், கொள்ளடிக்கிறீங்க. ஏன்டா இந்த மாதிரி ஈனத்தனமான வேலை செய்யணும்? கொலைபாதக செயல். மக்கள், இளைஞர்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடிய மாத்திரையை வந்து போலி மாத்திரை தரான். எல்லாம் விளங்குவியாடா? உன் குடும்பம் விளங்குமா சொல்லு. இவன் எப்ப வந்திருக்கான் பாண்டிக்கு? ரெண்டாயிரத்தி பதினெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வந்திருக்கான். ரெண்டாயிரத்தி பதினேழு ஷெட்டு கொடுத்துருக்காங்க. மேட்டுப்பாளையம் ஷெட்டு, திருப்புனையில ஷெட்டு, தட்டாஞ்சேரி ஷெட்டு. ஷெட்டு யார் அலாட்மெண்ட் பண்ணது உனக்கு? அப்போதைய பிப்டி தலைவர் யார்? அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அப்பதான் உண்மை வெளிப்படும். இந்த இதுக்கு மெயின் காரணமே அதிகாரிகள், அரசியல்வாதிகள் தான், மக்கள் கிடையாது. அந்த அரசியல்வாதியை நைய புடைச்சோம்னா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். பதினாலு காரை கைப்பற்றிருக்காங்க ராஜா கிட்ட இருந்து. நாலு கார் தான் ரெண்டு பேர் ரெண்டு பேர் கொடுத்துருக்கான். மீதி பத்து கார் எங்க யார்கிட்ட கொடுத்தேன்?
சொல்லு. ஆட்சியையும் அதிகாரத்தையும் தவறாக பயன்படுத்தக்கூடிய முதலமைச்சர் அலுவலகத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி தான் இதற்கெல்லாம் காரணம். ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார். முதல்வர் அலுவலகத்தில் அமர்ந்து கொண்டு கட்டளையிடுகிறார், அதிகாரிகளை மிரட்டுகிறார், அரசியல்வாதிகளை மிரட்டி எம்எல்ஏக்களை மிரட்டுகிறார். யார் அந்த முக்கிய புள்ளி? இவர்தான் இந்த அழிவுக்கு காரணமே. இப்ப சமீப காலமாக பாண்டி பாரதிய ஜனதா கட்சியில் கிரிமினல்கள் அதிகமாயிட்டான். இந்த வருண் ஒருத்தர் தான், இது உமாசங்கர், இன்னும் ஏகப்பட்ட கிரிமினல்ஸ் உள்ள வந்துட்டான். இதெல்லாம் எதுக்கு வரான் சொல்லு? பிஜேபி போல திருடலாம், கொள்ளையடிக்கலாம். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் பிஜேபி சார்தான் போய் என்னன்னா திருடலாம், கொள்ளையடிக்கலாம். பாவிகளா, என்ன நிலைமை? நீங்க எந்த சதி எந்த கதிக்கு போவீங்க? திரும்ப சொல்ற, இந்த சத்தியமூர்த்தி கவர்னர் மாளிகையில சர்வ சாதாரணமாக உலா வந்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம்? ஏடிசி என்ன செய்து கொண்டிருந்தார்? எப்படி அவரை அலோவ் பண்ணாங்க சொல்லுங்க. இதுக்கு உண்மை வெளியே வரணும். ஆளுநரே இதுக்கு விளக்கம் தரணும். சத்தியமூர்த்தி உங்கள் அலுவலகத்தில் எப்படி வந்து சுற்றி கவர்னர் மாளிகையில் சர்வ சாதாரணமாக போய் வந்திருக்கிறார், வெளியில உங்களை சுற்றி வந்திருக்கிறார். யார் இருக்க உடந்தை, யார் அனுமதி கொடுத்தார்கள், எப்படி வந்தார்கள்? சாமானிய மக்கள் வந்தால், சாமானிய சமூகம் வந்தால் ஆயிரத்தி எட்டு கேள்வி தரமாட்டீங்க பர்மிஷன். உங்களை சந்தி கூட பர்மிஷன் தரமாட்டேன் ஏடிசி அவர்கள். அங்க ஒரு செயலர், பிரைவேட் செக்ரட்டரி, இவ்வளவு பேர் இருந்தா இவங்களை எப்படி வராங்க? காவல் காவல்துறையினர் சுத்தி பாதுகாப்பு இருந்து இவங்க எப்படி உள்ள வராங்க? இவங்கெல்லாம் சத்தியமூர்த்தி கைது பட்டிருக்கப்பட்டிருக்காரு இன்னைக்கு. சத்தியமூர்த்தி யாரு? நீ எப்படி உன்னோட கவர்னர் மாளிகையில அவனை சர்வ சுதந்திரமா அலைய விட்ட? அவன் நடத்தின விழாவுக்கு கவர்னர் சென்றிருக்கிறார். எப்படி போனீங்க? அவனுடைய பொன் முன் ரதிமூணு ரிஷி மூலம் பாருமா, அந்த நதிமூணு ரிஷி கூட நீங்க பார்க்கல, கூப்பிட்டா போயிட்டீங்க. ஏதோ சோறு கொடுக்குறான், அன்னதானம் கொடுக்குறான், இது இலவசங்கள் கொடுக்குறான். போய் இலவசங்கள் கொடுக்குற கிரிமினல் அவன். இலவசங்கள் ஏத்த எவன் ஒருத்தன் தரணும் அவன் கிரிமினல். உண்மையானவன் கொடுக்க மாட்டான், நேர்மையான அரசியல்வாதி கொடுக்க மாட்டான். ஏன்னா மக்களுக்கு உழைப்பான், தொண்டு செய்வான், அதன் மூலம் தான் வெற்றி பெற நினைப்பான். இந்த இலவசங்களையும் பண மூட்டைகளையும் அவித்து வைத்து கட்டு வைத்து விட்டு அரசியல் வெற்றி பெற்று விடலாம் என்ற சார்லஸ் மார்டின் போன்ற அரசியல்வாதிகளை உள்ள நுழைய விடக்கூடாது. இவனும் ஒரு கிரிமினல், சார்லஸ் மார்டின் ஒரு கிரிமினல், அவங்க அப்பா ஒரு கிரிமினல். ஏன் ரிச்சர்ட் மார்ட் ரிச்சர்ட் டாக்டர் தொகுதி பக்கம் வர்றது கிடையாது. தொகுதி வேலையில பார்க்குது, மக்களை சந்திக்கிறதே கிடையாது. எந்த நேரமும் மயக்கத்திலே இருக்கிறார். என்ன மயக்கம்னு உங்களுக்கும் தெரியும். திரும்பவும் இது சம்பந்தமாக மிக அதிகமான செய்திகளை விரைவில் தருவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.